நேயர்களுக்கு இனிய வணக்கம் தனுசு ராசிக்கார நெயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில எதை பத்தி பார்க்க போறோம்னா முப்பது ஆண்டுக்கு பிறகு ஏற்படக்கூடிய அந்த சனி பயிற்சியின் மூலமாக தனுசு ராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றங்களை பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோங்க வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வேண்டிக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு பெரிய இலக்கோட பயணம் செய்வாங்க பாக்குறதுக்கு வேணா கொஞ்சம் எளிமையான ஆளா இருப்பாங்க ஆனா இவங்களுடைய செயல்கள் அனைத்துமே நுண்ணிப்பா இருக்கும் ஒவ்வொன்றும் நுணுக்கமா நுண்ணிப்பா ஒவ்வொன்னையும் அறிந்து செயல்படுவாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் எல்லாரும் வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க ஏழ்மையாக இருந்தாலும் முயற்சி செஞ்சா நம்ம கோடீஸ்வரன் ஆக முடியும் ஊரலகம் பேசுற அளவுக்கு நம்ம நல்ல நிலைமைக்கு வர முடியும் அப்படிங்கிற படி அதன்படி தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க உண்மைக்காகவும் நேர்மைக்காகவும் உயிரை கூட கொடுப்பாங்க நம்ம தனுசு ராசிக்காரங்க அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்ம தனுசு ராசிக்காரங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்க நல்ல எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்குதுங்க தனுசு ராசிக்காரன் உங்க மனசுக்கு ஏத்த மாதிரியே நல்ல எதிர்காலம் உங்களுக்கு நடக்க காத்துட்டு இருக்குதுங்க வாழ்க்கையில எந்த விஷயமா இருந்தாலும் சரி தராசு மாதிரி தாங்க நீங்க செயல்படுவீங்க நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி தராசு மாதிரி தான் வச்சு செயல்படுவீங்க வாழ்க்கையில் இருக்கிற நினைவு சொலிவுகள் அறிஞ்சு அதன்படி தான் தனுசுராசிக்காரங்க செயல்படுவாங்க ஆனால் உங்களுக்கு எதிரிகள் யார் தெரியுங்களா அவங்கள சுற்றி இருக்கிறவங்க தான் நண்பர்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க சொந்தக்காரங்க இவங்களாதான் உங்களுக்கு அழிக்கணும்னு நினைப்பாங்க நீங்கள் நல்லா இருக்கிறதே உங்களுக்கு பிடிக்காது நீங்கள் கஷ்டப்பட்டு முன்னேறி ஒரு பெரிய இடத்துக்கு வந்து ஒரு பொசிஷனுக்கு வந்திருந்தா எப்படி இப்படி படி சம்பாரிச்சா எப்படி கார் வாங்கினாங்க எப்படி வீடு கட்டினாங்க எப்படி நிலம் வாங்கினாங்க எப்படி கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நோண்டி நோண்டி இது எப்படியோ தப்பான வழியில தான் இருக்கா ஆனால் நீங்க நினைப்பீங்க எவனுக்கோ போய் நான் எதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டு நான் உழைச்சு முன்னேறினேன் என் வாழ்க்கை நான் எப்படி வேணாலும் வாழ்வேன் அடுத்தவங்களுக்கு விளக்கம் கொடுக்கணுங்கிற தவ எனக்கு கிடையாது அப்படின்னு வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க கெத்தா வாழ்வாங்க நான் கஷ்டப்பட்டு உழைச்ச நான் வாழ்க்கையில இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் என் அறிவை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறியிருக்கேன்னு நினைப்பாங்க ஆனா மற்றவங்களுக்கு இவங்க முன்னேறதோட கண்டு பார்த்து வாழ்க்கை கூட மனசுல பரவாயில்லிங்க சபிக்க கூடாதெல்லாம் ஆனா வந்து நல்லா இருக்காங்களே அப்படின்னு வைத்துருச்சு அவங்களுக்கு அதனாலதான் அப்படி பேசுறாங்க அடுத்தவங்க நல்லா இருந்தாவே இந்த உலகத்துல பாதி பேருக்கு பிடிக்காதங்க நூறு பேர்த்துல ஐம்பது பேர் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க ஐம்பது பேர் நல்லா இருக்காதுன்னு நினைப்பாங்க அந்த ஐம்பது பேர் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்களா அவங்களுக்காக நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடலாம் நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எப்படி என்னச்சா நம்மளுக்கு என்னங்க அவங்களே நம்ம நல்லா கூடாதுன்னு நினைக்கிறாங்க அவங்கள பத்தி எதுக்கு நினைக்கணும் மனோசாட்சிக்கு விரோதமா எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க குடும்பத்துக்காக உயிரை கூட கொடுப்பாங்க தான் உயிர் போனாதான் குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னா தான் உயிர் போனா கூட பரவாயில்ல அப்படின்னு நினைப்பாங்க நம்ம தனுசு காசிக்காரங்க இவங்கள பொறுத்தவங்க கொஞ்சம் சுயநிலை அதிகமா இருக்குங்க தான் குடும்பம் அம்மா அப்பா தம்பி தங்கச்சி என் அக்கா என் அக்கா ஒய்ஃபு என் அக்கா குழந்தை என் குடும்பம் நல்லா இருக்கணும் என் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்காக நான் வாழ்றேன் அப்படின்னு தான் குடும்பத்துக்காக மட்டும்தான் அதிக அளவில் அக்கறை செலுத்துவாங்க குடும்பத்துல இருக்கிற நபர்கள் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டா கூட என் குடும்பத்தை தெரியாமல் பண்ணிட்டாங்க மன்னிச்சிருங்க அப்படிங்கிற நாளைக்கு போயிடுவாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க இனிமையான வார்த்தை பேசி இரும்பு கதவை கூட திறந்துருவாங்க ஈஸியாக அசால்ட்டாக திறந்துருவாங்க அந்த அளவுக்கு தங்கமான குணம் நீங்கள் ஏமாவிங்க காலையில் வந்து ஐஸ் வைக்கிற மாதிரி பேசுறீங்களே தனுசு ராசிக்காரங்க எங்களை பற்றி எங்களுக்கே நீங்கள் சொல்கிறீங்களே தானுங்க சொல்கிறேன் உங்களை பற்றி உண்மை தானே சொல்கிறேன் வீடியோ பதிவுக்காக எல்லாம் சொல்ல உங்களை பற்றி உண்மை தானே சொல்கிறேன் அன்பாலையும் எல்லாரையும் அரவணைப்பு பழகுவீங்க நட்புக்கு முக்கியத்துவம் இருப்பீங்க பாசத்துக்காக கூட கொடுப்பீங்க எடுப்பீங்க அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் கொண்டவங்கதான் உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய சனி பயிற்சி மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுங்க இதிலிருந்து உங்க வாழ்க்கையில சந்தோஷம் ஒளிவட்டத்தோட வீச போகுதுங்க நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது கண்ணீருக்கு குட் பை மகிழ்ச்சிக்கு வா வா வருக வருகன்னு மகிழ்ச்சி நீங்க வரவேற்க போறீங்க அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை இனிமையான வாழ்க்கையா மாற போகுதுங்க இருபத்தி மூணாம் தேதி மார்ச் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கே சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு வந்துட்டாருங்க திருக்கணித பகிர்ந்து சனி பயிற்சி ஏற்பட்டுச்சு மீனம் ராசிக்கு வரும் சனி பகவான் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் குறைஞ்சபட்சம் இரண்டரை இரண்டரை காலத்துக்கு இரண்டரை ஆண்டு காலத்துக்கு நம்மளுடைய மீனம் ராசியில தங்குறாரு மீனம் ராசியிலிருந்து தனது மூன்றாம் பார்வையாளர் ரிசம் ராசியை பார்க்கறாருங்க சனி பகவான் ஏழாம் பார்வையாளர் கன்னி ராசியை பாக்குறாரு பத்தாம் பார்வையாளர் தனுசு ராசியை பார்க்கறாரு தனுசு ராசிக்காரர்களே இதனால உங்க வாழ்க்கையில என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கறத பத்தி தான் நம்ம விரிவா பாத்துட்டு இருக்கிறேங்க நீங்க மனசாட்சிக்கு விரோதமா எந்த ஒரு காரியத்தையுமே செய்ய மாட்டீங்க நீங்க வானத்துல கோட்டை கட்டணும் அப்படின்னு நினைப்பீங்க பிறகு கொடுத்து உதவ மகிழ்ச்சி அடைவீங்க அடுத்தவங்க கொடுத்து தான் இருப்பீங்க வளம் வருவீங்க இந்த உலகத்துல இந்த சனி பயிற்சி உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களையும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நடக்க காத்துட்டு இருக்குதுங்க இதுவரை உங்களோட லாபஸ்தானத்துல இருந்த சனி பகவான் இனி உங்களுடைய அயன சைன போகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க அவர் தனது ஏழாம் பார்வையாக உங்களது ரணருண ரோகஸ்தானத்தையும் பத்தாம் பார்வையாக உங்களுடைய பாக்கியஸ்தானத்தையும் தனது மூன்றாம் பார்வையாக உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தையும் பார்க்கறாருங்க இதன் மூலமா இந்த சனிப்பயிற்சி மூலமா உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எதிலும் நிதானத்தோட நீங்க செயல்படணுங்க எடுத்தாங்க அவத்தானு ஒரு வேலையை செய்யக்கூடாது பொறுமையை கடைபிடிக்கணும் அடுத்தவங்க சொல்றாங்கன்னு நம்பிக்கிட்ட எந்த ஒரு வேலையிலும் நம்ம இறங்கக்கூடாது தீர விசாரிச்சுதான் நம்ம எந்த ஒரு காரியமா இருந்தாலும் அந்த காரியத்துல முழு மனசோட இறங்கி செயல்படணும் இதுவரை உங்களோட லாபஸ்தானத்துல இருந்த சனி பகவான் இப்போ உங்களுடைய போகஸ்தானத்துக்கு வராருங்க நீங்க திறமையா செயல்பட போறீங்க காரியங்களை எல்லாம் நினைச்சபடி முடிக்க போறீங்க இந்த காலகட்டத்துல ஆகாதவங்களுக்கு திருமணத்தடை நீங்க திருமணம் கைகூடி வரும் குழந்தை பிறப்பு போன்ற சுபகாரியம் நடக்குங்க பூர்வீக சொத்துல இருந்த சிரமங்கள் எல்லாம் காணாம போயிடும் ஆலய திருப்பணிகளுக்கெல்லாம் நீங்க கட்டணும் ஒரு கோயில் கட்டணும்னு நினைச்சிருப்பீங்க உங்க கையில பணம் காசு இருந்திருக்காது என்னால எல்லாம் கோயில் கட்ட முடியுமா நான் வாங்குற சம்பளமே தான் அது என் குடும்பத்தோட சராமரிப்புக்கே பத்தி நான் எல்லாம் எந்த காலத்துல கோயில் கட்ட போகிறேன் நினைச்சிருப்பீங்க ஆனால் அந்த காரியங்கள் நிச்சயமா நடக்கும் பூர்வீக சொத்தெல்லாம் உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள்லாம் உங்க கையில வந்து சேரும் எதிர்பார்த்தபடி அனைத்து நல்ல நல்ல விஷயங்களும் நடக்கும் கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்குங்க ஷேர் மார்க்கெட் துறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்குங்க சமுதாயத்துல உயர்ந்தவோட நட்பு ஆதரவெல்லாம் எல்லாம் கிடைக்குங்க வெளிநாட்டிலிருந்து வரும் நல்ல செய்திகள் உங்களுக்கு செவிக்கு ஒரு குளிர்மையான ஒரு செய்தி சொன்ன மாதிரி இருக்குங்க உங்க கையில செல்வாக்கு செல்வ செழிப்பெல்லாம் அதிகமா இருக்குங்க உங்களுடைய சுயமுயற்சியில நீங்க நிச்சயமா வெற்றி அடைவீங்க இந்த உலகத்துல உங்களுக்குன்னு ஒரு தனி இடத்த பதிக்க போறீங்க முயற்சியால அடுத்தவங்க முடியாதுன்னு சொன்ன காரியத்தை கூட அழகா சிறப்பா செஞ்சு முடிச்சு கெத்தா வாழக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க அந்த அளவுக்கு நல்ல உள்ளம் கொண்டவங்க தான் நம்ம தனுசு ராசிக்காரங்க புத்து தெளிவுடன் சனி பகவான் சில சந்தர்ப்பங்களில் அவசர புத்திய கொடுப்பாருங்க அதனால அவசரத்துல எந்த ஒரு முடிவு எடுக்கிறாதீங்க வாழ்க்கை முடிவா இருந்தாலும் சரி தொழில் முடிவா இருந்தாலும் சரி நிதானமா செயல்படுங்க நிதானம் உங்க வாழ்க்கையில உங்களை முன்னேற்றி செல்லும் பெரியவங்க எல்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல அந்த காலத்துல மாதா பிதா குரு தெய்வம் இந்த பழமொழியை கடைபிடிச்சு வாழுங்க உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க அம்மா தான் அப்பா யாருங்கிறத காட்டுறாங்க அப்பாதான் குருவை காட்டுறாங்க குரு தான் தெய்வத்தை காட்டுறாங்க அம்மா சொல்கிறத கேட்டு அப்பா சொல்கிற வழியில் போய் தெய்வம் சொல்கிறத குரு சொல்கிறத செயல்படுத்தி தெய்வத்தை பார்த்து வணங்கி பொறுப்போடும் பொறுமையுணர்வோடும் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அந்த செயலில் வெற்றி கிடைக்குங்க இந்த காரியத்தை செஞ்சால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க இந்த பயிற்சி மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லதெல்லாம் இரட்டிப்பாக நடக்கணுமா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகரோட ஆலயத்துக்கு போயிட்டு கிட்ட உங்களுடைய வினைகள் உங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் சொல்லிவாங்க அவர் கேட்டு அனைத்தையுமே சரி செய்வார் உங்கள் வாழ்க்கையில் நீ பிரகாசம் மட்டும்தான் ஒளி மட்டும்தான் நிம்மதி மட்டும்தான் ஓம் விநாயகரே போற்றி ஓம் விநாயகரே போற்றி ஓம் விநாயகரே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் இந்த சனி இருந்து உங்க வாழ்க்கையில மட்டும்தாங்க கண்ணீருங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கும் பண வரவு அதிக அளவுல இருக்கும் கூட வேலை செய்யற சக ஊழியர்கள் எல்லாம் உங்ககிட்ட அன்போடையும் பாசத்தோடையும் பேசுவாங்க பழகுவாங்க உங்களுடைய குடும்பம் எடுத்துக்கிட்டா இது வரைக்கும் இருந்த ஈகோ பிரச்சனை கணவன் இடையே இருந்த புரிதல் இல்லாத பிரச்சனை அம்மா அப்பா அவங்களை புரிஞ்சிக்காத இருந்தது குழந்தைங்க உங்க புரிஞ்சிக்காமல் இருந்தது அனைத்து விஷயங்களுமே காணாமல் போக போகுது நீங்களே எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு அன்புகள் வந்து இரட்டிப்பான அன்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க அரசியல்வாதிகளுக்கு அரசியல் செல்வாக்கு அதிக அளவில் கிடைக்குங்க கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குங்க பெண்மணிகளை எடுத்துக்கிட்டால் ஆடை ஆபரணங்கள் நிலம் வீடு கட்டுறது அந்த மாதிரி எல்லா சுபகாரியங்களையும் செய்வீங்க உங்களுடைய குடும்பத்தை தொடர்ச்சியாக சுப நிகழ்ச்சிகள் நினைப்பேன் நீங்கள் நினச்சபடி அனைத்து காரியங்களுமே சீரும் சிறப்புமாக நடக்குங்க உங்கள் குடும்பத்தில் அமைதி நிலவுங்க உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போயிடும் கையில் செல்வாக்கு அதிகமாக இருக்குங்க நீங்க நாலு பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருந்தவங்க வாழ்க்கையில நீங்க நாலு பேர்த்துக்கு கடன் கொடுக்குற அளவுக்கு வாழ்க்கையில முன்னேற போறீங்க உங்க வாழ்க்கையை சிறப்பா மாற போகுதுங்க உங்க வாழ்க்கை இன்னும் பிரகாசமாகணுமா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க பரிகாரம் மிகவும் எளிமைதாங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகரோட ஆலயத்துக்கு போயிட்டு கிட்ட உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் சொல்லிவாங்க நிச்சயமா அவர் கேட்டு அனைத்தையுமே சரி செஞ்சிருவாரு ஓம் முருகா போச்சி ஓம் முருகா போச்சி ஓம் முருகா போச்சி தனுசு ராசிக்காரங்களே நீங்க எந்த காரியத்தை செஞ்சீங்கனாலும் மனதார முருகரை வணங்கிட்டு அந்த காரியத்தை செய்யுங்க நிச்சயமா அந்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் பொறுப்போடும் பொறுமையுணர்வோடும் முருகரை வணங்கி செயல்படுங்க நிச்சயமா வெற்றி கிடைக்கும் நன்றி வணக்கம்